ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்திக் சரோ. இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா, நாங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அந்த வீடியோ தான் வந்து வரப்போகுது. திடீர்னு தான் வந்து நாங்கள் கிளம்புனோம். போயிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ வீடியோ எடுக்கிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே போய் பார்ப்பீங்களாம்மா, ஓகேங்களா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து தாத்தா பாட்டி பார்த்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு.
ஆயிடுச்சு. அதனால் சரி வர சொல்லிகிட்டே இருந்தார்.
போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம்.
பார்க்கணும் பார்க்கணும், கொஞ்சம் கால் வலிக்குதுன்னாரு, தொண்டை வலிக்குதுங்கிறாரு, இது எல்லாமே இருக்குது இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாருங்களா. சரி ஓகே, இன்னைக்கு போய் பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். கால் வந்து கொஞ்சம் சொரந்து தான் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வயசாயிடுச்சு, நடக்கிறது கம்மியாக தான் நடக்கிறாரு இல்லைங்களா. அது போய் கொஞ்சம் நம்ம ஏதாவது போயிட்டு பார்த்துட்டு வந்தால் கொஞ்சம் அவரு கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லைங்களா. அதனால மாதம் மாதம் நாங்கள் போயிடுவோம். இந்த டைம் தான் எங்களால் போக முடியல.
கொஞ்சம் போக முடியல. ஆமாம்
நினச்ச நேரம் போயிடுவோம், பக்கத்தில் தானேன்ட்டு நினச்ச நேரம் போயிடுவோம். ஆனால் வந்து இந்த இந்த டைமில் போக முடியல. சரி சொல்லிகிட்டே இருக்காரு, ரொம்ப வண்டி எடுத்துகிட்டு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்னு போய் பார்த்துட்டு மாத்திரை கேட்டார். கொஞ்சம் தொண்டை வலிக்குது, சளி பிடிச்சிருச்சுன்னு மாத்திரையை வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். போயிட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டோம். ஆனால் லீவுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் போவோம்.
ஆமாம், எல்லாரும் போவோம். சரி ஓகே.
சார் எங்கள் அம்மாச்சி ஊர்னா அம்மாச்சி ஊர் தான்ப்பா.
வீட்லேயே போயிட்ட வண்டியை.
ம்
கார் வேணும்னா தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு போல முன்னாடி வச்சுக்கோங்க.
முன்னாடி வச்சுக்கிட்டு வரட்டும்.
வச்சுக்கோங்க. என்ன கொடுக்கு அந்த குட்டி.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி வேலைக்கு போனியாம்மா ஐயா?
ம்
கார் இருக்குது, சரி வண்டியில் வரலான்னு வந்தோம். சாப்பிட்டியா?
என்ன சோறே.
முடியல. எந்த தண்ணி சோறு ஒரு வாரம் சுடுத்தண்டக்கா.
வெயில் நேரம் இப்படி இருந்தால் வெயில் அடிக்குமா?
நீ சாப்பிட்றியா?
மணி என்ன ஆச்சு? நாலரை மணிக்கு வெயில். ஆ ஏன் அப்புச்சி
ஆ சாப்பிட்றியா?
நானே சோறு திங்க முடியலைம்மா, முழுங்க முடியல,
வயசாகிக்கிச்சுல அப்புச்சி,
தொண்டை வலிக்குதாயா.
தொண்டையில் புண்ணு இருக்குதா என்னமோ? கொஞ்சம் கரிஞ்சி குட்டி கீரை இது வாங்கி செஞ்சு கொடுக்கலாம்ல.
என்ன தெரியல தனியாக.
வேற வேற ஏதாவது சொல்ல அப்புச்சி.
ம் ஆ
ஃபோன் பண்ணா அப்படி இப்படி அது பண்ணுது இது பண்ணுதுங்குவ.
தொண்டை வலிக்கு ஏதாவது ஒரு மாத்திரை வாங்கி வந்து சொல்லுங்க.
ம புண்ணாக இருக்கும். புண்ணுனா மட்டும் தானே தொண்டை வலிக்கும்.
அப்போ இப்போ தம்பிகிட்ட ஃபோன் பண்ண சொல்லு, வேணா ஒன்று வாங்கிட்டு.
என்ன வாங்கியா?
என்ன வாங்கிட்டு வர்றது?
ம் ம்.
மாத்திரை தொண்டை வலி.
தொண்டை வலிக்கு மாத்திரையா?
சரி மாத்திரை இருக்குது தாத்தாக்கு.
ஆ குடிக்க இந்த தண்ணி குடி குடிக்க மாட்டாங்க.
ம்
ஆ
ஆ போயிட்டு வாங்க.
மைக்கா பண்ணி கொடுங்க, அம்மாய் பண்ணி தடுத்து எடுத்துக்கோ.
ஆ ஆ ஆ
ஏன் போய் பா மறுபடியும் வாங்கிட்டு வந்துடாயா.
வாங்கிட்டு வந்துட்டேன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வாங்கிட்டு வந்தாச்சு மாத்திரை.
சரி அப்படியே போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எப்படி கூட சொல்லியிருக்காங்கப்பா?
ஆ ரெண்டு வேளைக்கு
மாத்திரை
போதும் போதும்.
எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று.
நைட்டு
நைட்டுக்கும் நாளைக்கு காலையிலையும் சாப்பிட்டோம்.
ஆமாம்,
நைட் நைட்டு போட்டுக்க
நான் நைட் நைட் போட்டுக்கிட்டோம்.
வரும்போது கொண்டாட்டி எப்போ கொண்டாடி வருவா?
இந்தா
என்னைக்கு கொண்டாடுறது?
அது
வாங்க.
அடிக்கியா?
தீனி
ஆ ஆ
தாத்தாவுக்கு வேற பூ பொறிக்கிறதாமா. இப்போ போடாத அப்ச்சி, நைட்டுக்கு ஒரு வேலைக்கு போட்டுக்கோ சரியா?
ம் சூ நாலு மாதம்.
நல்லா ஆயிடுச்சுன்னா விட்டுரு, அப்புறம் ஒரு வேலைக்கு மாத்திரை வச்சுக்கோ. அப்புறம் இன்னும் மறுபடியும் ஏதாவது தொண்டை வலி வந்தா போட்டுக்கோ சரியா? ஆ மெடிக்கல் கார்டு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தீங்க. காப்பி டீ அவருக்கு வேணாமா, நம்மளுக்கு மட்டும் வேணாமாம்மா.
ஆ ஆ ஏன் சரி சரி சரி.
ஏன் இந்த கையெல்லாம் இப்படி இருக்குது?
என்னங்க வேசை லேட்டு?
எசக்கடி இல்லை மையி, இதெல்லாமே காப்பு காய்ச்சி கிடக்கு. இதெல்லாம் உனக்கு உணர்ச்சி இல்லை தானே?
ம்
காப்பு
நல்லா வெளில போய் புல்லு பிடுங்கினாவே இந்த ஒரு விரலெல்லாம் முடிச்சு.
நீ தான் கேட்க மாட்டேங்கிற, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாலும்.
வீட்டில் வந்துக்கிட்டு ஒரே கொஞ்சம் கரைச்சி வச்சு தண்ணி வேறு
ஆ
எந்த நீர் போட்டு கரைச்சி. ம் பள்ளிக்கூடத்துக்கு வந்து பாரு.
ம் ம்.
நல்லா நின்று காமி.
இங்கே வாமா, நேராக வாமா.
வந்து பள்ளிக்கூடத்து திறப்பாங்க இருக்கிறோம்.
ஏ
ம்.
ஆ
அப்படியே பார்த்தா நின்று பாரு.
ஆ வா தாத்தா பாட்டி பாட்டி.
உன் மூஞ்சியே தெரியல பாரு, வெளிச்சம் அடிக்குது, உன் மூஞ்சியே தெரியல,
சரி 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 சரி. ஆ
மூஞ்சி நல்லா தெரியல.
போதும் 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 போதும். ம்.
ஆ
ஆ ஆ
ஆ ஆ ஆ
அவளை காமி.
அவ்வளோக்காமி.
செல்லு காசெல்லாம் தீராத அப்ச்சி, பேசிக்கிட்டு இருக்கலாம், அன்லிமிட்டெட் தான் பேசு.
ஆ. நாய் அட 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 தண்ணி ஊற்றி விட்டியாம்மா? சரி சாமி, சரி சாமி. நல்லா இருக்கிறியா அண்ணா? ஆ சரி சாமி, சரி சாமி. இந்த அம்மாயி வருதான். ஆயா ஆயா தத்துல சபி சபி. ஏ சாமி, சரி சாமி, வாங்க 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 வாங்க. ம். சும்மா கரூர் வந்தாங்களா, பார்த்துட்டு போலான்னு வந்தாங்க ஐயா. அந்த நம்மளால தான்
சரி சரி.
தண்ணி ஊற்றி விட்டாங்க.
ம் ம் ஆ
சேர்ல உட்காந்துருக்கான். சத்தத்தை பாரு, நாலு எலும்பு தான் இருக்கும்.
என்னடா? ஆ ஏன்?
அதெல்லாம் விளையாட்டு சாமான வச்சிருக்கா, அதை காமிச்சிட்டு இருக்கிறா.
ஓ அப்படியா?
ஆ
வேற யார்?
பழனி போனோம்ல, அப்ப வாங்கிட்டு வந்ததை அது உனக்கு வாசிச்சு காமிச்சிக்கிட்டு இருக்கிறா.
ஆஹா
ஓ அப்படியா?
சரி சரி. என்னட்டா
பேசு பிரணி, பேசு.
பேச மாட்டா.
ஓய்
தாத்தாட்ட பேச.
ஆ அமத்து அமத்து.
ம்
ரொட்டி வாங்கிட்டு வராளாம்.
ஆ வாங்கிட்டு வா சாமி, வாங்கிட்டு வாயா, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
ஆ வாங்க வாங்க.
ஆ வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
நான் தான் பூந்தி இருக்குதுன்னு பூந்தியே வாங்கிட்டேன்.
ஆ ம்
அப்படி சாப்பிடும்ல.
ம்.
ஏன்?
இந்த பாட்டி பாட்டி
ஆ ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அமுத்து அமுத்து அமுத்து. சொல்லு பாப்பா, பேச மாட்டியா?
பேசுவாளே, பேசு பாப்பா.
ம் சரி சரி.
இந்தா இந்தா.
அவனோட அதை வாங்கி வச்சிரு.
பால் வண்டி வந்துருச்சு. அதுக்குள்ள ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா?
ஆ அம்மா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டியா? பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம். ஆ சரி சரி. ஆ தா தாத்தாவும் ஆ- ஆயாவும் நல்லா இருக்காங்களா? ஆ சரி சரி சரி. எங்கள் அப்பா அப்பா என்னயா? அப்பா அப்பா
தூங்குறாங்களாம்.
சரி சரி சரி. ம் ம் சரி சாமி. ஆ ஏயா
செட்டிநாடு சிமெண்ட்
என்னய்யா
செட்டிநாடு சிமெண்ட் பண்ணீங்களா?
இன்னும் வைக்கலையா? என்ன வைக்கல. இன்னும் பார்த்தா இனிமே இனிமேல்தே வைக்கணும், இனிமேல்தே வைக்கணும். ஆ அக்காவோட அக்கா பால் வந்துருச்சுதுன்னு வாங்கிட்டு வந்துட்டாப்பு. சரி சாமி, நம்மளால நடக்க முடியலையே.
பால் பால் வந்துருச்சு.
எவ்வளோ காக்கலாவா அரை கிலோ?
அது மூடிடுச்சு. சரி சாமி, சரி சாமி. அம்மாயி பா அம்மாயி அம்மாயி பார்த்துட்டியா?
அப்படியா?
இந்தா திலகா.
பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த மாதிரி ஊருக்கு வந்தால் தான் வீடியோ கால் பண்ணி கொடுப்போம். அவங்க வந்து பேசுவாங்க பாப்பா தம்பிக்குன்னு.
மறுபடியும் வாங்கிட்டியா பால்?
பத்தாது ஏமா? அது கண்ணு மறைக்குது மயிறு, அப்படியே கட்டி
ஐயோ மூடி மறைக்குது.
அது அப்படியே அவுந்துக்கிட்டு வந்து கண்ணு மறைச்சிடும்.
ஆ
அதனால அப்படியே இருக்கட்டும். என்ன பண்ணுறீங்க?
ஏன்டா காப்பி குடிச்சிட்டியா?
ஆ வந்துருச்சு. ஆ பால் வந்துருச்சு, காப்பி வைக்கிறோம்.
சரி. ம்.
நீங்கள்
மொபைல் நம்ம எவ்வளோ சேஃபாக வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம மொபைல் ப்ரொடெக்ஷன்ங்கிறது மெயினாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுப்பேன். ஸோ என்னோடய ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேமரா லென்ஸ் மாட்டியிருக்கேன். அதோட ப்ரொடெக்ஷன் வந்து கீழே கழண்டு விழுந்துருச்சு. ஸோ அதை மாற்றலாம் அப்படிங்கிறக்காக கரூர் சென்னை மொபைல்ஸ் நான் வந்திருக்கேன். ஸோ மாற்றிட்டு போயிடலாம். எப்போவுமே வந்து மொபைல் நம்ம வச்சிருக்கிறது பிரச்சனை கிடையாது. யார் வேணாலும் மொபைல் வச்சிருப்போம். பட் இருந்தாலும் அதனோட சேஃப்டிக்காக சின்ன சின்ன ப்ரொடெக்ஷன்ஸ் நம்ம ஆக்சசரிஸ் வந்து மாட்டியிருக்கணும். ஸோ அதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து இப்போ என் மொபைலுக்கு சென்னை மொபைல்ஸ்க்கு வந்திருக்கேன். மொபைல் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து லென்ஸ் மாட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அது வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம மாற்றிட்டு போயிடலாம் அப்படிங்கிறக்காக நான் கரூர் வந்திருக்கேன். சரி வாங்க போய் மாற்றிட்டு, ஏன்னா இந்த ஃபோனில் தான் நான் வீடியோ எடுக்கணும், அதனால் மாட்டுறப்போ எடுக்க முடியாது அப்படிங்கிறக்காக நான் முன்னாடியே எடுத்து வச்சிருக்கேன். சரி வாங்க போய் மாட்டிட்டு கிளம்பலாம்.
ஆ வந்துட்டு என்ன
ஆ
சந்தைக்கு போனியா? ஆ, யார் போனா?
கரூர் தட்டு செட்டு சாப்பிட வந்தாச்சு, சாப்பிடலாம் வாங்க.
இல்லை, அங்கே தான் சொன்னேன்.
போயிட்டு வரோம்.
ம் ம்
போயிட்டு லீவுக்கு வரேன்.
போட்டு
தமிழ் கூட்டிட்டு டாட்டாமா.
சரி.
பாய். சரி போயிடுங்க.
சரி போயிட்டோம்.
போயிட்டாரா அப்ச்சி? போயிட்டாரா?
சரி பார்த்து போயிட்டோம்.
லீவ் கரோம்.
சரி பார்த்து போயிட்டோம். போய் ஃபோன் பண்ணுங்க.
ம்
போ.
ம் ம்
ஆக்சுவலாக வந்து தாத்தா பாட்டி பார்த்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு.
ஆயிடுச்சு. அதனால சரி வர சொல்லிகிட்டே இருந்தார்.
போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம்.
பார்க்கணும் பார்க்கணும், கொஞ்சம் கால் வலிக்குதுன்னாரு, தொண்டை வலிக்குதுங்கிறாரு, இது எல்லாமே இருக்குது இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாருங்களா. சரி ஓகே இன்னைக்கு போய் பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். கால் வந்து கொஞ்சம் சொரந்து தான் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வயசாயிடுச்சு, நடக்கிறது கம்மியாக தான் நடக்கிறாரு இல்லைங்களா. அது போய் கொஞ்சம் நம்ம ஏதாவது போயிட்டு பார்த்துட்டு வந்தால் கொஞ்சம் அவரு கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லைங்களா. அதனால மாதம் மாதம் நாங்கள் போயிடுவோம். இந்த டைம் தான் எங்களால் போக முடியல.
கொஞ்சம் போக முடியல. ஆமாம்
நினச்ச நேரம் போயிடுவோம், பக்கத்தில் தானேன்ட்டு நினச்ச நேரம் போயிடுவோம். ஆனால் வந்து இந்த இந்த டைமில் போக முடியல. சரி சொல்லிகிட்டே இருக்காரு, ரொம்ப வண்டி எடுத்துகிட்டு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலான்னு போய் பார்த்துட்டு மாத்திரை கேட்டார். கொஞ்சம் தொண்டை வலிக்குது, சளி பிடிச்சிருச்சுன்னு மாத்திரையும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். போயிட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்துட்டோம். ஆனால் லீவுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் போவோம்.
ஆமாம், எல்லாரும் போவோம்.